பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறைவார்த்தைக்காக ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. என் வாயின் வார்த்தைகள், இருதயத்தின் தியானம் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாக இருக்கட்டும்ப்பா. நீர் பேசும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் தலைமுறைகளும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாய் மாறட்டும். இந்த இறை வார்த்தைக்கு போவோம். வாசிங்களே, அந்த யோவான் எழுதிய சுவிசேஷம் பதினொன்று முப்பத்தி ஆறில்
அப்பொழுது யூதர்கள், இதோ இவர் அவனை எவ்வளவாய் சிநேகித்தார் என்றார்கள்.
ம் பாருங்க, யூதர்கள் இயேசு கிறிஸ்துவ சிநேகத்தை குறித்து, லாசரு மேல் வைத்த சிநேகத்தை குறித்து யூதர்கள் சாட்சி சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க? குருடன் கண்களெல்லாம் திறந்தார்ல, ஏன் இவனை மறிக்கவும் விடாமல் காப்பாற்றிருக்கலாம்ல. அப்போ அந்த சிநேகத்தினுடைய வேடிவை கண்டுபிடிச்சவங்க இவ்வளவோ அற்புதங்களை செய்த இயேசுவானவரால் இந்த லாசருவை காப்பாற்றிருக்கலாமே. அப்போ இயேசு கிறிஸ்துவானவர் லாசரு மேலே எவ்வளவு சிநேகம் அப்படின்னு யூதர்கள் சாட்சி. வாசிக்கலாம் அடுத்த வசனத்தை பாரு.
அவர்களில் சிலர், குருடனுடைய கண்களை திறந்த இவர்
ம் குருடனுடைய கண்களை திறந்த இவர்
இவனை சாகாமல் இருக்க பண்ணவும் கூடாதா என்றார்கள்.
அப்ப என்ன விரும்புகிறாங்க பாருங்க. அப்போ குருட கண்களெல்லாம் திறந்தார் நம்ம கேள்விப்படுறோம். ஏன் வந்து சிநேகித்த அந்த லாசருவை சாகாம இருக்கம் பண்ணிருக்கலாமே அப்படி எதிர்பார்ப்பை பாருங்க. அப்போ அந்த சிநேகத்தினுடைய எதிர்பார்ப்பு, ஆண்டவர் இந்த யூதருடைய எதிர்பார்ப்பு அவனை காப்பாற்றலாம்ல நினைச்சாங்க. ஆனால் ஆண்டவர் அந்த மக்கள் மத்தியில், யூதர் மத்தியில் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால தான் அடுத்து அவனை உயிரோடவே எழுப்பிட்டார். இதனாலேயே அநேக யூதர்கள் இயேசு விசுவாசிச்சாங்க. அப்போ இயேசு கிறிஸ்துடைய சிநேகம் யூதர்கள் சாட்சி சொல்வது மாத்திரமல்ல, அவனை உயிரோடு எழுப்பி இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற அளவுக்கு அந்த ஊழியம் மகிமைப்பட்டது. நீங்களும் நானும் நம்மளுடைய சிநேகம், இயேசு கிறிஸ்துவிடத்தில் பெற்ற சிநேகம் அநேக ஆவிக்குரிய வாழ்க்கை மரித்து கிடக்கிறவங்களையும் உயிரோடு எழுப்பத்தக்கதான இந்த ஐக்கியம் அங்கே போய் பயங்கரமாக செயல்படும். அதனால் சிநேகத்தை காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவ சிநேகம் யூதர்கள் சொன்ன மாதிரி அவனை உயிரோட காப்பாற்றிருக்கலாம்ல அப்படின்னு அவங்களை எதிர்பார்ப்பு இருந்தது. அதை சில வசனத்துக்கு பிறகு அவர் உயிரோடு எழுப்பி கொடுத்தார். அப்போ லாசரு மேலே ஒரு மரியாதை இருந்திருக்கு. இயேசு கிறிஸ்து அற்புதங்களையும் விசுவாசித்திருக்கிறாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து சிநேகம் யூதர்களால் பேசப்பட்டது, சாட்சி கூறப்பட்டது.
அப்போ எந்த அளவுக்கு அவருடைய சிநேகம் இருந்திருக்கும். மற்றவர்கள் பார்த்து அந்த சிநேகத்தை பேசப்படுகிற அளவுக்கு இருந்தது. நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவனுடைய சிநேகத்தை பெற்றவங்க. நாம் மற்றவர்களை சிநேகிக்கிற சிநேகம் புறஜாதிகள் தேவனை விசுவாசியாதவர் விசுவாசிக்கத்தக்கதாக அந்த சிநேகம் வெளிவாய் இருக்குமானால் நிச்சயமா மற்றவர்களுக்கு இந்த சிநேகத்தின் மூலமாய் இயேசு கிறிஸ்துவனுடைய ஐக்கியம், அந்த சிநேகம் வெளிப்படும். அப்ப லாசருவை சிநேகித்த இயேசு கிறிஸ்துவின் சிநேகம் யூதர்கள் சாட்சி சொல்லுகிற அளவுக்கு இருக்குமானால், நம்ம இயேசு கிறிஸ்து பெற்ற சிநேகத்தை மற்றவர்களை சிநேகிக்கும் போது மற்றவர்களை சாட்சி பகர்கிற அளவுக்கு கிறிஸ்துவின் சிநேகத்தில் உண்மையாயிருப்போம். கர்த்தர் வெளிப்படுவாராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.